நிறுவனர் J. Robin அவர்கள் அவரோட தரப்புலேருந்து அவங்கள welcome பண்ணணும் அப்படின்னு கேட்டுக்கிறோம்.
அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கம். ஸோ இந்த நிகழ்ச்சிக்கு இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கும் அனைத்து சிறப்பு விருந்தினர்களுக்கும் என்னுடைய இறகுகள் தொண்டு நிறுவனத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வீடியோ வந்து ஒரு ஸ்பெஷலாக நம்ம டீமில் இருக்க நம்மளுடைய டீமில் இருக்க அதாவது இறகுகள்ன்ற ஒரு அமைப்பு ஒரு ரொம்ப பெரிய மில்லினரு பில்லினர் அந்த மாதிரிலாம் அவங்களால் இயங்குகிற இயங்குகிற இயக்கம் இறகுகள் கிடையாது. தமிழகம் எங்கும் அனைத்து மாவட்டங்களில் இன்றைக்கி மருத்துவத்துறையாக இருக்கட்டும், கல்வித்துறையாக இருக்கட்டும், அனைத்து துறையிலையுமே இன்றைக்கி வந்து நம்ம நம்மளுடைய இறகுகள் மூலியமாக பயனடைந்தவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ இன்றைக்கி நடக்கிற இந்த தீபாவளியுடைய பதினொன்றாம் ஆண்டு நலத்திட்ட விழா. ஸோ பண்டிகை நாட்கள் என்பது நாம் மட்டும் கொண்டாடுவதல்ல, மற்றவர்களின் தேவையை பூர்த்தி செய்வது அப்படின்ற நோக்கத்தில் ஆரம்பித்தது தான். என் கூட பயணித்ததை, என் கூட ஆரம்ப காலகட்டம் இறகுகள் ரொம்ப சின்ன பிள்ளையாக இருந்து வளர்ந்து படிப்படியாக வளர்ந்து இன்றைக்கி ஒரு தமிழகம் எங்கும் ஒரு இடத்துல எல்லா பக்கமும் எங்கே போனாலும் எந்த ஒரு மருத்துவமனைக்கு போனாலும் இன்றைக்கி வந்து ஒரு சார் பில் அதிகமாகிடுச்சு குறைங்க அப்படின்னு சொன்னால் உடனே குறைக்கிற அளவுக்கு இன்றைக்கி நம்ம இறகுகள் மாறி இருக்குது அப்படின்றது இங்கே இருக்கிற என் கூட பயணிக்கிற ஒரு சில பேர் வந்திருக்காங்க. ஸோ அது என்னுடைய நான் இந்த இடத்துல நிற்கிறதுக்கு முக்கியமான காரணம் என்னுடைய பிரின்சிபல் சார். அப்போ வைஸ் பிரின்சிபலாக இருந்தார் நான் காலேஜ் படிக்கும் போது. நான் என்எஸ்எஸ்ஸில் நான் நாட்டு நலப்பணி திட்ட திட்டத்தில் நான் கோஆர்டினேட்டராக இருந்தேன். மூணு வருஷமும் நான் லீடராக இருந்தேன். அப்போது அந்த ஆண்டவன் கல்லூரியில் அப்படி சர்வீஸ் பண்ணி அது மூலியமாக தான் இறகுகள்ன்ற ஒரு அமைப்பு. அதுக்கப்புறம் லயோலா காலேஜில் லயோலா காலேஜில் போயிட்டு ஜாயின் பண்ணுறேன். அதுக்கு காரணமும் இந்த ஆண்டவன் கல்லூரி தான். அதை நான் மறக்கவே மாட்டேன். அதனால் எங்கள் பிரின்ஸிபலை நான் எல்லா ப்ரோக்ராமும் கூப்பிடுவேன். இப்போ கூட சொன்னார், ஏர் அப்படின்னு சால்வை எப்போ பார்த்தாலும் பொதிக்கிட்டே இருக்கேன்னாரு. இது வந்து ஒரு மரியாதைக்காக. ஸோ என்றைக்குமே பழச மறக்கூடாது. இன்றைக்கி பதினஞ்சு பதினேழு வருஷமாக போகுது அந்த கல்லூரி. அந்த கல்லூரியில் நான் படித்தனால தான் லயோலா கல்லூரி உங்களுக்கு தெரியும் எவ்வளோ பெரிய கேம்பஸ்ன்னு. இரநூறு பேர் தான் எடுப்பு. இரநூறு பேரில் நான் ஒரு மாணவனாக எடுத்ததுக்கு முக்கியமான காரணம் என் காலேஜ் எனக்கு கொடுத்த outstanding student award, N S S best volunteer award, இந்த மாதிரி நிறைய அவார்ட்லாம் எனக்கு கொடுத்து என்னை மோட்டிவேட் பண்ணி, நான் படித்தது ஆங்கிலத்துறையாக இருந்தாலும் இல்லை உனக்கு இதுதான் சர்வீஸ் தான் அப்படின்னு என்னை மோட்டிவேட் பண்ண ஒரு கல்லூரி. அங்கேருந்து தான் நான் வந்தேன். இன்றைக்கி இறகுகள் என்ற ஒரு அமைப்பு உருவாகியிருக்கு. ஸோ அதை மட்டும் இல்லாமல் ஸோ இங்கே வந்திருக்க ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு சின்ன ஒரு வீடியோ. ஸோ இந்த வீடியோ எதுக்காக போட்டிருக்கோம் அப்படின்னா, இந்த நலத்திட்டம் நடத்துறது ரொம்ப என்ன சொல்கிறது, ரொம்ப டிஃபிகல்ட். இது ரொம்ப அதிகம், அவங்களுக்கான தேவைகள், மக்களோட தேவைகள் அதிகம். ஸோ இதில் வந்து டொனேஷன் கொடுத்தவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய பணக்காரங்களோ இல்லை பெரிய பெரிய இடத்துல இருக்கவங்களோ எனக்கு கிடையாது. நிறைய பேர் கேட்டாங்க, என்ன சார் அதிகரிச்சுட்டே போகிறீங்க, கவுண்ட் அதிகரிக்கிறீங்க, நிறைய பேர்கிட்ட கேட்டாங்க. நான் சொன்னேன், மக்களுடைய தேவைகள் அதிகரிக்க அதிகரிக்க என்னுடைய திட்டங்கள் அதிகரித்து கொண்டே தான் இருக்கும். இன்றைக்கி கூட ஒரு பெரிய ஸ்ட்ரகிள். இன்றைக்கி என்னென்னா, இறகுகளுடைய முதியோர் இல்லத்தில் நடக்க வேண்டிய ஈவெண்ட் இந்த ஈவெண்ட். இந்த ஈவெண்ட்டுக்கான எல்லா வேலையும் நேற்று நைட்டே முடிச்சிட்டோம். ஷார்ப்பாக நாலு மணிக்கு ஸ்டார்ட் பண்ண வேண்டிய ஈவெண்ட்டு இறகுகள் முதியோர் இல்லத்தில். எங்கள் முதியோரில் முதியோர் இல்லத்தில் இருக்க எல்லா வயசானவங்களும் இந்த நிகழ்ச்சியை பார்க்க ஆசைப்பட்டாங்க. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி என்ன ஆயிடுச்சுன்னா, ஒரு டெத்து ஒன்று அந்த கார்னரில் அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, சார் எப்படி சார் நாங்கள் எடுக்கிறதுக்கு லேட்டாகும், நீங்கள் எப்படி கலை நிகழ்ச்சி நடத்துவீங்க? என்னை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு ஆண்டும் பட்டாசு கொடுக்குறதும் ட்ரெஸ்ஸு கொடுக்கறது மட்டும் என்னோடய வேலை கிடையாது. என் மக்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கறது தான் என்னோடய வேலை. அதுக்காக கலைஞர்கள் வந்திருக்காங்க. என்னுடைய நண்பன் பதினைந்து வருடமாக என் கூட பயணிக்கிற அதே காலேஜில் படித்த உலக சாதனையாளர் மிமிக்ரி ஆர்டிஸ்ட் விஜய். ஒவ்வொரு வருஷமும் ஒரு ஒரு வருஷம் புதுசு புதுசாக எங்கள் எங்களுடைய குழந்தைங்களுக்கும் சரி எங்களோட மக்களுக்கும் சரி எப்படி அவங்கள சந்தோஷப்படுத்தணுமோ ஒவ்வொரு வருஷமும் புது புது ஆர்டிஸ்ட்டை களமிறக்கிருக்கிறாங்க. இந்த வருஷம் இந்த இந்தியன் ஃபஸ்ட்டு ட்ரம்மர், ஆமாம் ட்ரம்மர் ப்ளஸ் யாரை கூப்பிட்ருக்கீங்க, மியூசிஷியன் மெஜிஷியன் கவி வராங்க, கவி வந்திருக்காங்க. கலை நிகழ்ச்சி பார்த்தீங்கன்னா விஜயோட தலைமையில். ஸோ அன்னைக்கு ஒரு சாதாரணமாக கல்லூரியில் சாதாரண ஒரு மாணவனாக எங்கள் சாருக்கு முன்னாடி இருந்தால், இன்றைக்கி வந்து ஒரு ஈவெண்ட்டுக்கு போனால் ஒரு ஈவெண்ட்டுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் இல்லைனா தேர்ட்டி தௌசண்ட் கண்டிப்பாக பேமெண்ட் இல்லைன்னா. ஸோ அவ்வளோ பெரிய இன்றைக்கி வளர்ந்துருக்கான், இன்றைக்கி அவ்வளோ பெரிய இடத்துல இருக்கான். ஆனால் இன்றைக்கி வந்து இறகுகளுடைய ஒவ்வொரு மேடைக்கும் அவன் எதுக்குமே காஸ்ட் வாங்க மாட்டான். ஸோ அவனுடைய நட்பு. ஸோ இன்றைக்கி எவ்வளோ பெரிய, இன்றைக்கி விஜய் டிவியும் சரி ஜீ தமிழில் உலக சாதனையாளர். அதுவும் அந்த காலேஜ் படிக்கும் போது தான் அந்த உலக சாதனை அங்கே தான் பண்ணோம். அந்த அந்த ரெக்கார்ட் பண்ணது, ரெக்கார்ட் பிரேக் பண்ணது அந்த பீரியட் மறக்க முடியாது சார், அந்த பீரியடு. ஸோ படிப்படியாக வளர்ந்து இன்றைக்கி ஒரு பெரிய இடத்துல இருக்கான். ஸோ அவ அவருடைய ஒருங்கிணைப்பில் தொடர்ந்து பன்னெண்டாம் ஆண்டு கலை நிகழ்ச்சினா அவன் கையில் ஒப்படைச்சிருவேன். விஜய் எங்கே இருந்தாலும் வந்துரு அப்படி சொல்லிடுவேன். ஸோ பௌஷியா என்னோடய ஆர்ஜே. ஸோ எல் கோயம்புத்தூர்லேருந்து இந்த ஈவெண்ட்டுக்காக ஸோ இங்கே சா வந்தவங்க எல்லாருமே சாமானியர்கள் தான். ரொம்ப பெரிய, நான் சொல்ல திருப்பி திருப்பி சொல்லுவேன் தான், அதாவது கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க வந்து அதாவது எல்லாம் இருந்தால் தான் கொடுக்கணும்னு கிடையாது, மனசு இருக்குது, அந்த மனசெல்லாம் ஒன்று சேர்ந்தது தான் இறகுகள். ஸோ பௌசியாவாக இருக்கட்டும், the lady first magician Kavi, so அவங்க ரெடி ஆகிட்டு இருக்காங்க. So Tansen Indian first handler drummer வந்திருக்காரு. அப்புறம் D to B dance tube Raja. அப்புறம் அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் இந்த ஒரு வீடியோ இந்த நடக்கிற இந்த நிகழ்ச்சியை பத்து வருடத்திற்கு மேலாக இன்னைக்கு பன்னெண்டு வருடம், இறகுகள் பதினைஞ்சு வருடமாக ஆரம்பித்து இப்போ பதினொன்றாம் ஆண்டு தீபாவளி கொண்டாட்டத்தை தொடர்ந்து எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாமல் இந்த வீடியோ எடுத்துட்டு இருக்க இந்த வீடியோ குழுவினர் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க எல்லாத்துக்கும் தயவு செய்து உங்களோட கை எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லை. ஹெச்டியில் இந்த இந்த இப்போ ஓடிட்டு இருக்க இந்த ப்ரோக்ராம் ஹெச்டியில் தீபாவளியோட சிறப்பு நிகழ்ச்சியாக தொடர்ந்து எந்த அவங்களுக்கு அவங்களுக்கு நல்லா யோசிச்சு பாருங்க, அவங்களுக்கு நம்மளுக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கா, இந்த வீடியோ போட்டு என்ன பெருசாக்கணும் அவங்களுக்கு அவசியம் இல்லை. ஆனால் நம்ம ஒரே ஒரு விஷயம் திருப்பி திருப்பி சொல்லுவேன், பசங்களாம் ஒரு விஷயம் கவனிங்க, நம்ம ஒரு விஷயத்த நல்லா பண்ணால் கண்டிப்பாக அது அதோட உயரத்தை தொட்டுக்கிட்டே இருக்கலாம். அது எதுக்காக நான் சின்னதாக சொல்லி முடிச்சிடுறேன், ரொம்ப நேரம் நான் பேச விரும்பலை. நாலு மணிக்கு எனக்கு வந்து மூணு மணிக்கு போலீஸ் பர்மிஷன் இருக்குது, எல்லாமே இருக்குது. அந்த ஏரியாவில் இருக்கவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா வேணுன்னே பிரச்சனை பண்ணுறாங்க. கரெக்டாக நான் மூணு நாலு மணிக்கு ப்ரோக்ராம் ஸ்டார்ட் பண்ண போகிறோம், இதே ஸ்டேஜ் இதே டெக்கரேஷன் இதெல்லாம் பண்ணிட்டாங்க, இதெல்லாம் பண்ணி ரெடியாக இருக்குது. சீஃப் கெஸ்ட் வர போகிறாங்க, அந்த டெத்தெல்லாம் எடுத்துட்டாங்களாம். எடுத்து போயிட்டு இப்போ எடுத்து இதுவாகிட்டு இப்போ நியூஸ் எனக்கு வந்துச்சு. சார் எப்படி சார் கலை நிகழ்ச்சி நடத்து? நான் சொன்னேன், மக்கள்லாம் எங்கள் ஹெச்ஐவி பாசிட்டிவ்ல இருக்கவங்களாம் பார்த்தீங்கன்னா துறையூர் அங்கே உட்காந்துருக்கவங்க எல்லாருமே இது இந்த இது இந்த பரிசு வாங்குறதுக்கு இந்த ட்ரெஸ்ஸு வந்து அவங்களுக்கு சாதாரண விஷயம்தான். இந்த நிகழ்ச்சியை பார்க்க என்ன பார்க்கறதுக்காக வந்திருக்க மக்கள் தான் இவங்க எல்லாருமே. ஸோ அவங்களுக்கு தான். ஸோ இந்த ட்ரெஸ்ஸு அவங்களுக்கு ஒரு விஷயமே இல்லை, இந்த பட்டாசு அவங்களுக்கு ஒரு பெரிய விஷயம் கிடையாது, அங்கே இருக்க என் குழ குழந்தைங்க அதுவும் எனக்கு பெரிய விஷயம் கிடையாது. நான் அவங்கள்ட்ட சொல்கிறோம் சார், இந்த அவங்க என்ன கேட்குறாங்க, இந்த ப்ரோக்ராமை மாற்றுங்க, டைமை மாற்றுங்க. டைமை மாற்ற முடியாது. சரி, ஓ அவன் அவன்கிட்ட இதுக்கு நம்ம சண்டை போடணும். நேராக நான் போலீஸ் உடனே போலீஸ் போஸ்ட்க்கு அடித்த உடனே சார் நாங்கள் அதை ஹெல்ப் பண்ணணுமான்னு கேட்டாங்க. ஒன்று வேணாம் சொல்லிட்டு இந்த இடம் பெருமைக்காக சொல்லலை, மூணே காலுக்கு அந்த ஸ்டேஜை முக்கால் மணி நேரத்தில் இந்த இந்த மண்டபத்தை அஞ்சு நிமிஷத்தில் நான் பேசுகிறேன். இந்த இடத்த எனக்கு கொடுத்தாங்க, எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல். இந்த ஓனர் எனக்கு அந்த நேரத்தில் ரொம்ப டென்ஷன் ஆகிடுச்சு, சண்டை ஆகிட்டு இருக்கும் ரொம்ப. ஏன்னா ரொம்ப ஏன்னா அவுட் ஸ்டேஜில் மக்கள் என்ஜாய் பண்ணுறதுக்காக நாங்கள் பண்ண ப்ரோக்ராம் அது வந்து ஒரு மொராய் சிட்டியில் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் ஃபோக்கஸாக ரெடி பண்ணியிருந்தோம். பட் அன்ஃபார்ச்சுனேட் இந்த ப்ரோக்ராம் அப்படி பண்ண முடியல. பட் இருந்தாலும் அஞ்சே நிமிஷம் அவங்கள்ட்ட சண்டை போட விரும்பலை. அஞ்சே நிமிஷம் நான் கேட்டேன், சார் இந்த மாதிரி வந்து இந்த ஓனருக்கு இந்த ஓனருக்கு ஃபோன் அடித்து சார் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை என்ன சார் பண்ணலாம் சார், என் இடத்த எடுத்துங்க சார், ஏசி ஹால் வேணுமா கிரவுண்ட் ஃப்ளோர் வேணுமா உங்களுக்குன்னு கேட்டார். ஸோ இதுதான் இறகுகள், இறகுகள் இதுதான். வேறு எதுவுமே நான் உங்களுக்கு இதுக்கப்புறம் நான் இறகுகள் பற்றி நான் உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன். ஸோ இறகுகளுடைய வாலண்டியர்ஸ் அவங்களுக்காக நம்மளுடைய புது புதிய தலைமுறையும் புது யுகம் டிவியும் எடிட் பண்ணியிருக்க வீடியோ இது உங்களுக்காக ஸ்பெஷலாக. அவங்களால வர முடியலனால புதிய தலைமுறையும் புது யுகம் அவங்க டெடிகேட் பண்ண வீடியோ உங்கள் எல்லாத்துக்கும், இறகுகள் வாலண்டியர்ஸ், இறகுகள் தன்னார்வலர்கள், இங்கே இருக்க எல்லாத்துக்காக டெடிகேட் பண்ண வீடியோ தான் ப்ளே பண்ண போகிறோம். ப்ளே பண்ணுங்க.
இது அன்பின் தீபாவளி, இறகுகளின் திருவிழா. இறகுகள் தொண்டு நிறுவனத்தின் பதினோராம் ஆண்டு தீபாவளி நலத்திட்ட உதவி வழங்கும் பிரம்மாண்ட விழா மற்றும் மாபெரும் கலை நிகழ்ச்சி. இது வெறும் விழா அல்ல, ஒரு சரித்திரம். பதினைந்து ஆண்டு கால சேவையின் தொடர்ச்சியாக தொடர்ந்து பதினோராவது ஆண்டாக ஆயிரக்கணக்கான உள்ளங்களில் ஒளியேற்றும் ஒரு மகா வைபவம் இது. நாம் கடந்து வந்த பாதை கரடுமுரடானது, ஆனால் எமது பயணம் கருணை நிறைந்தது. இளைஞர்களின் கரங்களால் சமூக மாற்றத்தை உருவாக்கும் இந்த வேள்வியில் இது பெரும் மைல்கல். இது சாமானியர்களின் பெருவிழா. இந்த மாபெரும் நிகழ்வின் மாண்பு கோடீஸ்வரர்களின் கொடையில் இல்லை, மாறாக கொடுக்கும் மனம் கொண்ட ஆயிரக்கணக்கான சாமானியர்களின் வியர்வையிலும் சிறு சிறு பங்களிப்பிலும் தான் உள்ளது. இருப்பவர்கள் எல்லோரும் கொடுப்பதில்லை, கொடுக்க விரும்புவோர் எல்லோரிடமும் இருப்பதில்லை. இந்த வரிகளுக்கு உயிர் கொடுக்கும் வகையில் எமது இளைஞர் படை தங்களால் இயன்ற சிறு தொகையை ஒன்று சேர்த்து இன்று ஒரு மாபெரும் அன்பு கோட்டையை கட்டி எழுப்பியுள்ளது. இங்கு ஒவ்வொருவரும் கொடையாளி, ஒவ்வொருவரும் புரவலர். கலையும் கருணையும் சங்கமிக்கும் மேடை. வழக்கம் போல இந்த ஆண்டும் உங்கள் அனைவரையும் மகிழ்விக்க இதுவரை கண்டிராத கலை விருந்து காத்திருக்கிறது. ஒவ்வொரு ஆண்டும் வெவ்வேறு கலை ஜாம்பவான்களை அழைத்து வந்து நம்மை ரசிக்க வைப்பதில் இறகுகள் தொண்டு நிறுவனம் என்றும் தவறியதில்லை. இந்த பிரம்மாண்ட கலை நிகழ்வுகளுக்கு பின்னால் இருப்பவர் இறகுகள் தொண்டு நிறுவனத்தின் தன்னார்வலர் திரு ராபின் அவர்களின் நண்பரும் உலக சாதனையாளருமான விஜய் டிவி மற்றும் ஜீ தமிழின் புகழ்பெற்ற மிமிக்ரி கலைஞருமான திரு விஜய் அவர்கள்தான். அவரது ஒருங்கிணைப்பில் இந்த கலை நிகழ்ச்சி உங்கள் கண்களுக்கும் செவிகளுக்கும் மாபெரும் விருந்தளிக்க காத்திருக்கிறது. இது மாற்றத்திற்கான இளைஞர் படை. நாம் நினைத்தால் எதுவும் சாத்தியம் என்று ஒரு வரி மந்திரத்தை நெஞ்சில் ஏந்தி தமிழகமெங்கும் ஒரு மாவட்டத்திற்கு இரண்டாயிரம் பேர் என ஏராளமான இளைஞர்களை தன்னார்வலர்களாக கொண்டு ஒரு மாபெரும் சக்தியாக உருவெடுத்து நிற்கிறது இறகுகள் தொண்டு நிறுவனம். இது வெறும் கூட்டமல்ல, மாற்றத்தை விரும்பும் இளைய தலைமுறையின் பேரணி. இந்த அன்பின் திருவிழாவில் நீங்களும் ஒரு அங்கமாகுங்கள். இந்த மகத்தான தருணத்தில் சாட்சியாக நில்லுங்கள்.
சாமானியர்களின் கரங்கள் ஒன்று சேர்ந்தால் சரித்திரம் படைக்கலாம் என்பதை உலகுக்கு உணர்த்தும் இந்த நிகழ்வுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கிறது இறகுகள் தொண்டு நிறுவனம். உங்கள் வருகையே எங்களுக்கு மிகப்பெரிய உத்வேகம்.